ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
185வது பாட்டு. கருத்த குஞ்சியும் வெளிரியழுங்கொது உருத்த வெண்பலும் அடைய விழுங்கு உள் கருத்துடன் திகழ் மதியம் இருண்டு சுருணோ ஓய கருத்த குஞ்சியும் கலக்கமுண்டு அலமலமுற வெண்டி பழுத்தெழும்பிய முதுகுமுடங்க கழுத்தில் வந்து இழை இருமல் ஒதுங்க கொழுமே நீ.
கலக்க உண்டு அலமலமுற வேண்டி பழுத்தெழும்பிய முதுகு முடங்க கழுத்தில் வந்து இழை இருமலோதுங்க கொழுமே.
அரத்திறங்கி ஓர்த்தடிகை நடுங்க பிடித்து இடம்புரு மனைவியும் நிந்தித்து அடுத்த மைந்தரும் வசைகள் விளம்ப ஜடம
அலத்தி அங்கி ஓர் தடிகை நடுங்க பிடித்திடும் குரு மனைவியும் நிந்தித்து அடுத்த மைந்தரும் வாசைகள் விளம்ப ஜடமாகி.
அழுக்கடை படுடல் பங்க விடுப்பெனும் கடல் அழிய ஒழிந்திட்டு அடுத்து ஈரும் திருவடிதனை என்று இடுவேனோ முருக.
அழுக்கடை நிலப்படும் உடல் வங்க பிறப்பெனும் கடல் அழிய ஒழிந்திட்டு அடுத்து திருவடிதனை என்று இடுவேனோ.
புறத்தலம் பொடிபட மிகவும் கண்டு அறப்பெரும் கடல் மயில் குழம்ப முகத்தரங்கிய மிரகதுரங்க திரவி ஒரு புறம் பட கிழிபட வென்று அடக்க வந்தலை எரிய நெருங்கி உதைக்கோரும் தசை குருதிகள் பொங்க பொறுமே. சிறித தண்டைய மகரையோரஞ்ச சினத்து மின்று அரிதிரிதரு குன்ற தினை பூணந்திகள் புறமகள் கொங்கை கிரிமே.
செருக்கு நெஞ்சுடை முருக
கண்டி பரிச்சுமந்திடு குமரகடம்ப திருக்குடந்தையில் உரைதரு கந்த பெருமாளே உன்னை அடுத்தேறும் திருவடிதனை என்று விடுவேனோ.
எண் 868. கறுத்த குறிஞ்சி வெளியேறி கருத்த மயிரும் வெளுத்துப் போய் ஏலம் கொட்டு உருத்த பெண்கள் வெண் பல்லாலும் அடைய விழுந்து இருந்து வரிசையாக உருவிக் கொண்டிருக்கும் வெண்மை நிறமான பற்களும் எல்லாம் விழுந்து போய் உன் கருத்துடன் திகழ் மதியும் மருண்டு உள்ளே கருத்துகளுடன் விளங்கிய புத்தியும் மகிழ்ச்சியும் அடைந்து என்றும் சுள் நோயாய் கலக்கமுற்று அலம் அலம் உற உடலை உருட்டி மடக்கும் நோயால் கலக்கம் அடைந்து இவ்வாழ்க்கை போதும் போதும் என்ற மனநிலை வர வெண்டி பழுத்து விழும்பிய முதுகு முடுங்க நீர் வற்றிய பழுது பாழாய் நிமிர்ந்து ஓங்கி நின்ற முதுகும் வளைவுற கழுத்தில் வந்து இலை இருமல் ஓங்க கண்டத்தில் வந்து கோழையும் இருமையும் ஒதுங்கி நிற்க கொழுமேனி அறத்திறங்கி ஓர் தடிக்கை நடுங்கி பிரிந்து கொழுந்திருக்க உடலான மிகவும் வற்றி சுருங்கி ஒரு தடியை கையில் எடுத்து நடுக்கத்துடன் பிடித்து கொள்ள இரும்பு ஊர் மனைவியும் மிதித்து அவமானத்திற்கு இடமாகும்படியாக மனைவியும் என்னை இகழ அடித்து மைந்தரும் வசைகள் விரும்ப அக்கம்பக்கத்தில் உள்ள பிள்ளைகளும் பழிக்க சடமாகி அழுக்கு அடைந்து அறிவில்லாத பொருள் போல் ஆகி உடலெல்லாம் அழுக்கு சேர இடர்படும் உடல் பங்க பிறப்பு எனும் கடல் அழியால் ஒழிந்திட வேதனை அடையும் உடலுக்கு இதமான சேறு போன்ற பிறவி என்கிற கடலில் அழிந்தி போது ஒழிந்து அடுத்திருக்கும் திருவடிகளை தன்னை என்று ஒற்றிடுவேனும். பெருமை வாய்ந்த உனது திருவடிகளில் சரணம் அடைந்து நான் பொருந்திருப்பேனும். புறம் தளம் பொடி பட மிகவும் கட்டு அற வெளி இடங்கள் எல்லாம் பொடிப்பட்டு மிகவும் நிலை கலங்கவும் பெருங்கடல் வற்றிய குழம்பு பெருங்கடலும் அதன் உட்புறம் குழப்பவும் புகட்டு அரங்கிய விகர தொடக்கத்திறன் தீரா அசுரர்கள் மீது புகவிட்டு அவர்களை தேய்த்து சிறந்து சாமர்த்தியமுள்ள குதிரையாகிய மயிலேறும் வலிமை வாய்ந்த வீரனே. பொறுப்பு உரம் படற்களி படர்வென்று கிரௌஞ்சி மலையில் பரவி இருந்த வலிமையை பிளவுபடியமாக வெற்றி அடைந்து அட்டு அகத் தன் தலை தெரிய நெருக்கி பகைவரை கொன்று அசுரர்களுடைய வலிய தலைகளை நெறிப்பட்டு அழியமாறி நொறுங்கி புதை குறும் தசை குருதி பொங்க பெரும்பாலும் வேளா உள்ளடக்கிய சதைகள் இரத்தமெல்லாம் மேல் எழும்பும்படியாக சண்டை செய்யும் வேலை சிரித்த தன்னை உடைய சிறிய தண்டைகளை அணிந்தவரை மதலை யார் அஞ்சி சினந்து மிஞ்சி அற திரி தரு குன்ற பிள்ளைகள் பயப்படும்படி கோபம் மிக்க சிங்கம் திரிகின்ற வள்ளி மலையில் திணை புனை புகழ் புறமகள் கொங்கை எரிமேவி திணைப்புணத்தில் விளங்கியிருக்கும் புற பெண்களாகிய வள்ளியின் மார்பகங்களை விரும்பி அடைந்து செருக்கு செஞ்சு உடை முறுக்க மகிழ்ச்சி கொண்ட மனதை உடைய முருகனை சிகண்டி பரி சுமந்திரு குமர கடம்பனை மயில் என்னும் குதிரையை சுமக்கின்ற குமரனை கடம்பனை திருக்குடந்தையில் உறைந்திருக்கும் திரு கந்த பெருமாளை கும்பகோணத்தில் வீட்டிருக்கும் கந்த பெருமாளை என்ற அழகிய விளக்கத்துடன் இந்த 868வது திருப்புகழை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு முரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பை சென்று நான் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.